வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity செய்திகள் 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் commodity பேக்கில் நம்ம குறிப்பாக crudeoil உடைய பிக் பிக்சர் intraday ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம பார்க்குறோம். அதுக்காக நம்ம வரைபடத்தை படித்து டெக்னிக்கலா தற்போது திரும்பி கொண்டிருக்கிறது. ஆக இந்த திருப்பம் தொடருமா அப்படின்ற கேள்விக்குறியோட தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம இப்போ வரைபடத்தை போய் பார்க்க போறோம். வரைபடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய crudeoil அப்படின்றது ஒரு பெரிய இறக்கத்திற்கு பிறகு ஒரு பாட்டம் ஃபார்மேஷன். இது கொஞ்சம் இறங்கின பாட்டமா இருந்தாலும் கூட இந்த பாட்டம் திருப்புமுனை அமையும் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏறக்குறைய உங்களுக்கு இந்த திருப்புமுனை 3020ல இருந்து பயிரா இருக்கலாம்னு சொல்லிட்டே வந்தேன். அது மாதிரி பிரேக் அவுட் ஆகக்கூடிய இடம் இந்த இடத்துல நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். 340 பிரேக் அவுட் ஆகி மேலே போயிட்டு திரும்ப அதே support எடுத்து மேலே போயிருக்கு. இப்போ மேலே தடுக்கக்கூடிய இடமாக இந்த 3360 இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இது பிக் பிக்சர் பார்த்தீங்கன்னா 3320ம் 3360ம் முக்கியமான எல்லைகளாக இப்போ வந்துட்டு இருக்கு. ஓகே, 3320 மேலே 3360. ஆக இந்த ரெண்டு எல்லைகள் அப்படின்றதான் உங்களுக்கு பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க மனசுல வச்சுக்கணும். அதே மாதிரி day trade point of view பார்க்கலாம். 3220ம் 3360, 120 புள்ளிகள் இடைவெளி என்பது முக்கியமான கேப். சரி, இப்போ இதுல நம்ம intraday ல எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் அவர்லி சார்ட்டா மாத்துறேன். இந்த அவர்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீபவுண்ட் ஆயிடுச்சு இல்லையா? அந்த ரீபவுண்ட்ன்றது மேல நகர்ந்துட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போதைக்கு என்னுடைய support லெவல் அப்படின்றது எதை எடுத்துக்கலாம்? இந்த 3295 அப்படின்ற எல்லை எடுத்துக்கலாம். 3295. ஏன்னா மேலே ஏற ஆரம்பிச்சதுனால இந்த 3295 உடனடி சப்போர்ட்டா எடுத்துக்கிறேன். மேல resistance அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முக்கியமான resistance நம்ம எடுத்தோம்னா இந்த இடம் வரும். ஓகே, ஸோ 3330. இப்போ 3330 3295 35 புள்ளிகள் இடைவெளியில் நம்ம அந்த வியாபாரத்தை எடுக்கலாம். 3330 3295 இந்த ரெண்டு எல்லைகளை உங்களுக்காக நான் மார்க் பண்றேன். 3295 support ஆகவும், அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா resistance அப்படின்றது 3330 அப்படின்ற எல்லைகளை வச்சுக்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை வச்சு நீங்க வியாபாரம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பரையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நன்றி.